எல்லாருமே வாழ்க்கையில ஒரு பயத்தை கண்டிப்பா கடந்து வந்திருப்பாங்க, அல்லது பயத்தை எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க. நம்ம கனவு அல்லது லட்சியத்தை நம்ம எதிர்பார்த்து வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கும் போது தான் இந்த பயம் ரொம்பவே நம்மள அதிகமா தாக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம மனசுல இருந்து ஒரு கேள்வியா வரும், நீ சரியான பாதையை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறியா? ஒருவேளை நீ தேர்ந்தெடுத்த பாதை சரியா இல்லாம இருந்து நீ தோல்வி அடைஞ்சா உன்னால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்விதான் நம்ம பயத்தை அதிகப்படுத்தும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையும் அப்படிப்பட்ட ஒரு கதை தான். அவனோட பயத்தை எப்படி வென்று அவன் வெற்றியாளரா மாறினான் அப்படிங்கறத தான் நீங்க பார்க்க போறீங்க. இது உங்கள் AniferJohn Talks. நான் உங்கள் அனிஃபர். வாங்க கதைக்குள்ள போகலாம். அவன் பேர் வினோத். அவன் ஒரு சிறிய கிராமத்துல பிறந்தவன். அவன் வீட்டுல பணம் அதிகம் கிடையாது. ஆனா அவனோட கண்கள்ல மிகப்பெரிய கனவு இருந்தது. பட்டதாரி இளைஞனான அவனுக்கு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரா மாற வேண்டுங்கிறது தான் பெரிய ஆசையும் கனவுமா இருந்தது. அவன் அம்மா ஒரு தனி ஆளா இரவு பகலா வேலை பார்த்து அவனை வளர்த்தாங்க. அவன் தங்கச்சி அவனை ஹீரோவாவே பார்த்தா. ஏன்னா அவனுக்கு அப்பா கிடையாது, சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அதனால அவன் தங்கச்சிக்கு அவன் தான் அப்பா மாதிரி தெரிஞ்சான். அவனோட ஒரே கனவு எப்படியாவது நம்ம தொழிலதிபர் ஆகிரணும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு லட்சியத்தோட இருந்தான். தொழிலதிபர் ஆகிறதுக்கு அவன் ஒரு தொழிலையும் குறித்து பயிற்சி செஞ்சு வச்சிருந்தான். எப்படி தொழிலதிபர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு, எப்படி தொழில் தொடங்குவது, அந்த தொழிலுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கறத முதற்கொண்டு அவன் பயிற்சியா எழுதி வச்சிருந்தான். அந்த சமயத்துல அவனுக்கு ஒரு வாய்ப்பு தேடி வந்தது. மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இணைந்து சிறிய தொழிலதிபர்களை ஊக்குவிக்கிற வண்ணமா நிதி அளிச்சு புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி ஒரு கூட்டம் நடக்க போறதா அவனுக்கு ஒரு தகவல் வந்தது. அவனும் அதை நம்ம எப்படியாவது எதிர்கொண்டு நம்ம தொழிலுக்கு நிதியை வாங்கிடணும், இதன் மூலமா நம்ம அடுத்த அடுத்த சூழ்நிலைகளுக்கு கடந்து போய் நம்ம தொழிலை மிகப்பெரிய சாம்ராஜ்யமா உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டான். அந்த தொழிலதிபர்கள் கூடுகைக்கு அவனும் போனான். போய் உட்கார்ந்ததுமே யோசிக்க ஆரம்பிச்சான். கண்டிப்பா நமக்கு இங்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகுவேன் அப்படிங்கிற எண்ணம் தான் கீழே உட்கார்ந்துருக்க வரைக்கும் அவனுக்கு வந்தது. அவனோட வாய்ப்பும் வந்தது. மேடைக்கு ஏறினான். அவன் மைக்க பிடிச்சான். பிடிச்சதும் குரல் நடுங்க ஆரம்பிச்சிட்டு, கைகள்லாம் வியர்வையால நனைய ஆரம்பிச்சிட்டு, அவன் பேச வந்த வார்த்தைகள் எல்லாம் மறக்க ஆரம்பிச்சிட்டு. அங்க இருந்தவங்க எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க. ஒரு சிலர் கீழே இறங்குன்னு சொல்ல கூட ஆரம்பிச்சாங்க. அதுலயும் குறிப்பா ஒருத்தர் மைக் எடுத்து, தம்பி நீ சரியான மனநிலையில இருக்கும் போகும்போது மேல வந்து பேசுப்பா, இப்ப கீழே இறங்குன்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதும் அவனுக்கு ரொம்பவே மனசு வருத்தமாயிட்டு வேகமா வீட்டுக்கு வந்தான். கூரை மேல போய் அமர்ந்துட்டான். யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு தோணுச்சு, என்னோட கனவு இந்த உலகத்துல கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சின்னதா இருக்குது, என் கனவை நான் விட்டுடலாமோ அப்படின்னு கூட யோசிக்க ஆரம்பிச்சான். எதுக்குத்தான் நான் முயற்சி செய்தனோ, நான் சும்மாவே இருந்திருக்கலாம், எனக்கு அவமானம் தான் மிச்சம், எனக்கு இந்த கனவு காண்றதுக்கு தகுதி கூட கிடையாது, கண்டிப்பா நான் தொழிலதிபரா மாறவே முடியாதுன்னு நினைக்கிறேன் என்னோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி மிகவுமே மனம் வருத்தப்பட்டு கலங்கி அழுவாத குறைக்கு சோகமா இருந்தான். அந்த சமயத்துல அவனோட தந்தை சொன்ன ஒரு வார்த்தை ஞாபகம் வந்தது. உன்னோட பயம் ஒரு நிழல் மாதிரி, அந்த நிழலை நீ கடக்க முயற்சி செய்யணும், முயற்சி செய்யலைன்னா கண்டிப்பா பயம் உன்ன ஒரு நாள் அதோட மூழ்க அடிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாழ்க்கையில உன் பயத்தை நீ கடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தகப்பன் சொன்னது அவன் காதுக்குள்ள ரிங்காரமிட்டுட்டே இருந்தது. இருந்தாலும் அவனோட சோர்வும் அவன் இன்னைக்கு சந்திச்ச அவமானமும் அவனை மேற்கொண்டு யோசிக்க விடல.
அவனோட படுக்கையில் போய் படுத்து தூங்கிட்டான். அடுத்த நாள் அதிகாலையுமே எழுந்தான். அவன் கனவை தொலைக்க விரும்பலை. அவனோட கனவை நோக்கி போகிறதுக்கு என்ன தடையாக இருக்குன்னு யோசிச்சான். எப்படி பேசணுங்கிறது தான் முதல்ல எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி, எந்த தொழிலதிபர் கூடுகை வந்தாலும் நான் எப்படி பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறத முன்னாடியே எழுத ஆரம்பித்தான். அவன் அவனையே கண்ணாடியில் பார்த்து அவன் பேசுனதை அப்படி பேச்சு பயிற்சியாக மற்றவங்க எல்லாரும் கீழே உட்காந்துருக்க மாதிரிக்கும் அவங்களுக்கு இவன் தொழிலை பற்றி சொல்கிற மாதிரிக்கும் கண்ணாடியை பார்த்து பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். மீண்டும் மீண்டும் அவனுக்கு அவனே தோல்வியாக சந்திச்சான். அவன் பேச வரவே முடியலை. ஒவ்வொரு முறையும் சோர்ந்து சோர்ந்து உட்கார்ந்தான். ஆனால் சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சம் மேம்பட்ட மாதிரி அவனுக்கே தெரிஞ்சுது. நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தான். நிறைய தொழிலதிபர்கள் பேசின வார்த்தைகளை படமாக கவனிக்க ஆரம்பித்தான். மிகப்பெரிய முன்னோடிகளிடெல்லாம் பேசினான். அவனோட நம்பிக்கை வளர்ந்துச்சு. பேசுகிற விதமே மாறுச்சு. தொழிலதிபர்களுக்கெல்லாம் மிகவும் பிடிச்ச வண்ணம், அவங்களெல்லாம் கவர்ற வண்ணமாக அவனுக்கு பேசவும் கற்றுக்கிட்டான். ஒரு கதையை சொல்ல கற்றுக்கொண்டான். தன்னைத்தான் நம்புறதையும் கற்றுக்கிட்டான். மற்றவங்க அவனை நம்பாத போதும் அவங்கள எப்படி தன்னை நம்ப வைக்கிறதுங்கிறத அளவுக்கு அவனோட பேச்சு திறமையை வளர்த்துக்கிட்டான். மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்தது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள நினச்சான். பெரிய தொழிலதிபர் கூடுகையில் உள்ள நுழைஞ்சான். அதே ஐடியா தான், அதே வினோத் தான், அதே கூடுகை தான். ஆனால் பேச போகிறது மட்டும் வித்தியாசமாக இருந்தது. அவன் பேச ஆரம்பித்தான். சொல்லி கொண்டிருந்த ஐடியா மட்டும் இல்லை, அவன் கனவு, அவங்க அம்மா அப்பா நினைவு கூட அவன் மனசில் அப்படியே படமாக ஓடிக்கிட்டு இருந்தது. அவன் பேசும்போது அறையே மிகவும் அமைதியாக இருந்தது. எல்லாரும் அவன் பேசுகிறத மிகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் கவனிச்சாங்க. கடைசியில் ஒன்றா சேர்ந்து எல்லாருமே கைத்தட்டினாங்க. அங்கே இருந்த எல்லாருக்குமே அவனோட தொழிலோட அணுகுமுறை மிகவும் பிடிச்சிருந்தது. அதனால அவன் தொழிலில் முதலீடு செய்கிறதுக்கு நிறைய பேர் முன்னாடி வந்தாங்க. அவனால் பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க கூடிய அளவு திறமையானவனா ஒரு தொழிலை தொடங்கினான். இதை பார்த்த குடும்பமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆனால் அவன் மறக்காத ஒரு விஷயம் அந்த ரூஃப்டாப்பும் அந்த பயமும் தான். அவன் அன்னைக்கு கண்ட அந்த பயம் இன்னைக்கு வரைக்கும் அவன் மனசில் அப்படியே இருந்தது. ஒருவேளை அந்த பயத்தை நோக்கி அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா இவ்வளோ பெரிய தொழிலை நமக்கு தொடங்குறதுக்கான வாய்ப்பே அமைஞ்சிருக்காது அப்படிங்கிற எண்ணம் அவன் மனசுக்குள்ள அடி மனசுலவே இருந்தது. அந்த பயத்தை அவனுக்கு கடக்க உதவி செஞ்சது அவங்க அப்பாவோட ஒரே ஒரு வார்த்தை தான். பயம் ஒரு நிழல் மாதிரி. அந்த நிழலில் கடக்கணும்னா பயம் நம்மளே மூழ்கடிச்சிரும் அப்படிங்கிறது தான்.
இப்போ கதையை கேட்டுட்டு இருக்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையாவது மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? அதற்காக சுற்றி உள்ளவங்களை மாறணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் தான் மாறணும். மாற தயாராக இருக்கிறீங்களா? உங்கள் பயத்தை கடக்க தயாராக இருக்கிறீங்களா? அல்லது நீங்கள் எதை பார்த்து ரொம்பவே மிகவும் பயமாகவும் கலக்கத்தோடும் இருக்கீங்க அப்படின்னா அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட பயத்தை கடக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன். உங்களுடைய பயம்தான் முதல் படி. அதை கடந்து விடுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்களாவே மாற்றுவீங்க. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட வாழ்க்கையில் பயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கதை மூலமாக நீங்கள் மாற்றிருப்பீங்க நம்புகிறேன். இது மாதிரியான மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி கேட்குறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.